ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 12 மோகினி மூர்த்தியால் சிவபெருமான் பிரேமையடைதல் என்னும் தலைப்பில் பதம் 8. ஏகஸ்த்வம் ஏவ சத் அசத் த்வயம் அத்வயம் ச ஸ்வர்ணம் கிருதா கிருதம் இவேக ந வஸ்து பேதக அஞ்ஞானதஸ்த்வயி ஜனைர்விஹிதோ விகல்போ யஸ்மாத் குணவ்யதிகரோ நிருபாதி கஷ்ய. ஹரே கிருஷ்ணா. இதோட டிரான்ஸ்லேஷன் பாதி பார்த்துருக்கோம், பேலன்ஸ் இப்போ பார்க்கலாம். இவ்வாறாக ஜடப்பொருள் மற்றும் ஜீவராசிகள் ஆகிய இரண்டுமே பகவானுடைய சக்தியின் தோற்றங்கள். சக்தியும் அதன் பிறப்பிடமும் வேறானவை அல்ல. ஜட சக்தி மற்றும் நடுத்தர சக்தி ஆகிய இரண்டுமே சக்தியின் பிறப்பிடமாகிய பகவானிடமிருந்து வரும் சக்திகளே ஆகும். முடிவாக பரமபுருஷ பகவானே அனைத்துமாவார். இது சம்பந்தமாக வடிவம் அமைக்கப்படாத தங்கத்தையும் பல்வேறு ஆபரணங்களாக வடிவம் அமைக்கப்பட்ட தங்கத்தையும் பற்றிய உதாரணத்தை கொடுக்கலாம். தங்கத்தாலான ஒரு காதணியும் சுரங்கத்திலுள்ள தங்கமும் காரணம் மற்றும் விளைவு என்ற விதத்தில் மட்டுமே வேறுபட்டவையாக உள்ளன. இல்லையென்றால் அந்த இரண்டும் ஒன்றானவையே. பிரம்மமே அனைத்திற்கும் காரணம் என்று வேதாந்த சூத்திரம் விவரிக்கிறது. ஜன்மாதி அஷ்யத. அனைத்தும் பரபிரம்மத்திலிருந்தே பிறக்கின்றன. அதிலிருந்துதான் அனைத்தும் வெவ்வேறு சக்திகளாக வெளியாகிறது. ஆகவே இந்த சக்திகளில் ஒன்றையும் பொய்யானது என்று கருதக்கூடாது. மாயாவாதி பிரம்மத்திற்கும் மாயைக்கும் இடையில் வேறுபாட்டை காண்கிறான். இதற்கு அவனது அறியாமையே காரணம். ஸ்ரீமத் வீரராகவ ஆச்சாரியார் தமது பாகவத சந்திர சந்திரிகாவில் வைஷ்ணவ தத்துவத்தை பின்வருமாறு விளக்குகிறார். பிரபஞ்ச தோற்றம் சத் அசத் என்றும் சித் அசித் என்றும் விளக்கப்படுகிறது. ஜடம் அசித் என்பதாகும், உயிர் சக்தி சித் என்பதாகும். ஆனால் அவற்றிற்கு மூலம் பகவான் கிருஷ்ணரே ஆவார். அவரை பொறுத்த அளவில் ஜடத்துக்கும் ஆன்மீகத்துக்கும் இடையில் வேறுபாடு இல்லை. இந்த கருத்துக்கேற்ப ஜடம் மற்றும் ஆன்மீகம் ஆகிய இரண்டையும் கொண்டதான பிரபஞ்ச தோற்றம் பரமபுருஷ பகவான் கிருஷ்ணரிலிருந்து வேறுபட்டதல்ல.
இதம் ஹி விஸ்வம் பகவான் இவேதரக. இந்த ஜட பிரபஞ்சம் பகவானிலிருந்து வேறுபட்டதாக காணப்பட்டாலும் உண்மையில் இது பகவானேதான். பகவத்கீதையில் 9ஆம் அத்தியாயம் 4வது பதத்தில் பகவான் இவ்வாறு கூறுகிறார். மயா ததம் இதம் சர்வம் ஜகத் அவ்யக்த மூர்த்தினா மத்சானி சர்வ பூத்தானி நாச்சாகம் தேஷவஸ்திதக. எனது தோன்றா உருவில் இந்த பிரபஞ்சம் முழுவதிலும் நான் பரவியுள்ளேன். எல்லா ஜீவன்களும் என்னில் உள்ளன, ஆனால் நான் அவற்றில் இல்லை. இதுவே மேற்கூறிய பகவத்கீதை ஸ்லோகத்தின் பொருளாகும். இவ்வாறாக பகவான் கிருஷ்ணர் பிரபஞ்ச தோற்றத்திலிருந்து வேறுபட்டவர் என்று எவரேனும் சொல்லக்கூடும் என்ற போதிலும் உண்மையில் அவர் அதிலிருந்து வேறுபட்டவர் அல்ல. பகவான் இவ்வாறு கூறுகிறார், மயா ததம் இதம் சர்வம், என்னுடைய அருவமான ரூபத்தில் நான் உலகம் முழுவதிலும் பரவியுள்ளேன். ஆகவே இந்த உலகம் அவரிலிருந்து வேறுபட்டதல்ல. வேறுபாடு பெயரில் மட்டும்தான் உள்ளது. உதாரணமாக தங்கத்தோடுகள், தங்க வளையல்கள் அல்லது தங்க மாலைகள் ஆகிய இவற்றில் எதை பற்றி நாம் பேசினாலும் முடிவில் அவை அனைத்தும் தங்கம்தான். அதை போலவே ஜட மற்றும் ஆன்மீகத்தின் வேறுபட்ட தோற்றங்கள் அனைத்தும் முடிவாக பரமபுருஷ பகவான் கிருஷ்ணரில் ஒன்றாகின்றன. ஏகம் ஏவாத் விதீயம் பிரம்ம, இது வேத வாக்காகும். சாந்தோக்கிய உபனிஷத் 6.2.1 கூறப்பட்டுள்ளது. அனைத்தும் பரபிரம்மத்தில் இருந்தே தோன்றுவதால் அதில் ஒற்றுமை இருக்கிறது. ஏற்கனவே கொடுக்கப்பட்டுள்ள உதாரணம் என்னவென்றால், ஒரு தங்கத்தோடுக்கும் தங்கச் சுரங்கத்திலுள்ள தங்கத்துக்கும் வேறுபாடு இல்லை. ஆனால் வைசேஷிக தத்துவவாதிகள் அவர்களுடைய மாயாவாத கண்ணோட்டத்தின் காரணத்தால் வேறுபாடுகளை உருவாக்குகின்றனர். பிரம்ம சத்தியம் ஜெகன்மித்யா, அதாவது பரபிரம்மம் உண்மையானது, பிரபஞ்ச தோற்றம் பொய்யானது என்று அவர்கள் கூறுகிறார்கள். ஆனால் பிரபஞ்சத்தை ஏன் பொய்யானது என்று கருத வேண்டும்? ஏனென்றால் பிரபஞ்சம் பிரம்மத்திலிருந்து வந்தது. ஆகவே பிரபஞ்சமும் உண்மையானதுதான். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 12, மோகினி மூர்த்தியால் சிவபெருமான் பிரேமையடைதல் என்னும் தலைப்பில் பதம் 8 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய்.